அன்னாசி பழங்களை வச்சு லட்சக்கணக்கில் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையே நான் லாஸ்ட் டைம் கொல்லிமலை போனப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர் வந்து இயற்கை முறையில் மானாவாரியாக ஒரு அஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அன்னாச்சி பழங்களை விவசாயமாக எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் போன டைம் அன்னாச்சி பழங்கள் எல்லாத்தையுமே ஹார்வெஸ்ட் பண்ணி அது எல்லாத்தையும் கட் பண்ணி அதை கரெக்டாக கிரேடிங் போட்டு வண்டியில் லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அதுலேருந்து ஒரு ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஸோ இதில் ஏதாவது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சப்போ தான் இதில் ஜாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்தது. ஸோ நாங்கள் ஆல்ரெடி அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை விட நாங்கள் இப்போ அன்னாசி பழத்தில் பண்ண இந்த ஒரு ஜாமோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. இன்றைக்கி எங்ககிட்ட அத்திப்பழ ஜாம் அதிகமாக விற்கிறத விட இந்த அன்னாசி பழத்தோட ஜாம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து விரும்பி வாங்குறாங்க. இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். பட் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கக்கூடாது. மற்றபடி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அன்னாசி பழங்கள்லையும் அத்தி பழத்துலையும் பண்ண ஜாம் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது போக இந்த அன்னாசி பழங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்துலேயோ சமவெளி பகுதியிலையோ உயிர்வேலியாவோ வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கலாம். ஸோ பிளான்ட் வேணுங்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான கான்டாக்ட் நம்பரும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.